தஞ்சையில் நடைபெற இருந்த ஒரு போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த போராட்டம் கைவிடப்படாமல் இருந்ததால் சுவையான இனிப்பான அல்வா கிடைத்திருக்குமே என்று பலர் கூறும் அளவிற்கு இந்த ஆர்ப்பாட்டம் பேசப்பட்டது தஞ்சையில். ஏன் இந்த நூதன சுவையான ஆர்ப்பாட்டம், அதாவது அல்வா கொடுக்கும் போராட்டம் அறிவிக்கப்பட்டது, ஏன் கைவிடப்பட்டது என்பதை பார்ப்போம். மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகம், இதன் மாநில தலைவர் பாலி ரஃபிக், இந்த அமைப்பின் தஞ்சை மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து தஞ்சை மாவட்ட வக்பு வாரிய கண்காணிப்பாளர் அவரது அலுவலகத்தில் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார் கடந்த பிப்ரவரி 6ஆம் தேதி. இந்த பேச்சுவார்த்தையில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தஞ்சை மாவட்ட செயலாளர் அவர்களும் பங்கேற்றார்கள். வக்பு வாரிய கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த இருதரப்பு பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏற்பட்டதால் கடந்த பிப்ரவரி 6ஆம் தேதி நடைபெற இருந்த அல்வா கொடுக்கும் போராட்டம் கைவிடப்பட்டதாக மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழக தஞ்சை மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்தனர். இது குறித்து அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, அதாவது இந்த போராட்டம் அறிவித்ததற்கு காரணம், வக்பு சொத்துக்கள் அரசியல் சக்திகளால் லேண்ட் மாஃபியாக்கள் ஆல் கொள்ளை போகாத வகையில் பாதுகாக்க வேண்டும் என்பதை கண்டித்து தஞ்சையில் வக்பு வாரியத்தை கண்டிக்கும் விதமாகவும் அதன் தலைவரை கண்டிக்கும் விதமாகவும் மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் அல்வா கொடுக்கும் போராட்டம் அறிவித்திருந்தோம். இதை அறிந்த வக்பு வாரிய மாநில தலைவர் ஜனாப் நவாஸ்கனி எம்பி தஞ்சை வக்பு வாரிய கண்காணிப்பாளர் அவர்களுக்கு கட்டளையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவிட்டதன் அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட செயலாளர் மற்றும் மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சார்பில் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையில் வக்பு வாரிய சொத்துக்கள் பாதுகாக்கப்படும் என்று ஸ்டாம்ப் ஒட்டி முத்திரை நகல் வழங்கப்பட்டதால் இந்த அல்வா கொடுக்கும் போராட்டம் கைவிடப்பட்டதாக மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் தெரிவித்தனர். நன்றி, வணக்கம். சக்தி சாமிநாதன், Freedom News.